சிவாய நமஹ.
சிவான்வா.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
நம்ம வந்து வாழ்க்கை துணை நலம், இந்த இல்வாழ்க்கையோட முக்கியத்துவத்தை, இம்பார்ட்டன்ஸை சொன்னார் திருவள்ளுவர் தாத்தா.
ம் ம்
அவன் தனக்கும் தர்ம வழியில் பொருள் சம்பாதிச்சுண்டு தர்ம வழியிலேயே நியாயமான ஆசைகளை நிறைவேற்றிண்டு தன்னை சார்ந்தவங்க, தன்னை சுற்றி இருக்கிறவங்க, ஊருக்கு உழைக்கிறவங்க, தம்ம அவங்க குடும்பத்திலேயே முன்னோர்களாக இருந்து வழி முன்னாடின்னா என்ன?
ம் ம் முன்னோர்கள்னா முன்னாடினா முன்னாடி.
ம் முன்னாடி இருந்தவங்க, அப்பா, அவங்க தாத்தா, அவங்க தாத்தா, அம்மா, அவங்க அம்மா, அப்படி அவங்கள பார்த்தானே நம்ம நல்ல நல்ல பழக்கம்லாம் கற்றுக்குறோம்.
ம் ம்
எங்கள் அப்பா அப்படி தோட்ட வேலை செய்வார், எங்கள் அப்பா போலீஸில் அவ்வளோ நல்லா வேலை பார்த்தாரு, எங்கள் அப்பா வந்து ஸ்கூல் டீச்சராக இருந்தார், அவ்வளோ சூப்பராக பாடம் நடத்துவார், குழந்தைங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி, அவ்வளோ நியாயமான தர்மமான ஃபீஸ் வாங்கினார், அப்படி இப்படின்னு எல்லா நல்ல பழக்கங்களையும் அவங்கள பார்த்தா நம்ம கற்றுக்குறோம்.
ம்
அதனால அவங்கள நினைவு கூர்ந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க செத்து போன நாளில் திதின்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு.
திதி, வார, நட்சத்திரம்
அந்த பஞ்சாங்கத்தில் வர்ற திதி தான் அது, அவங்க செத்து போன நாள்.
ம் ம்
சரியா? அந்த நாளில் அவங்க வாழ்ந்த உயர்ந்த வாழ்க்கை முறையை ஞாபகப்படுத்திண்டு அவங்களுக்கும் பூஜை பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு, அப்புறம் இந்த மாதிரிலாம் பல நல்ல காரியங்கள் பண்ணணும்.
ம்
விருந்தினர்களுக்கெல்லாம் சோம்பல் இல்லாமல் அவங்கள உபசரிக்கணும். எல்லாத்தையும் சொன்ன குடும்ப வாழ்க்கையோட தர்ம வச வசதியை பற்றி.
ம்
அதுக்கு அவருக்கு துணையாக இருக்கிறது வந்து வாழ்க்கை துணை, அவங்களோட நலம், அவங்களோட குணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லின்னு வந்த திருவள்ளுவர் தாத்தா, புருஷன் கொண்டு வர்ற சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டு, குடும்ப மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, இவ்வளோ காசை இதுக்கு வச்சுக்கலாம், இவ்வளோ காசை இது வச்சுக்கலாம் அப்படின்னு அதை பிரித்து பிளான் பண்ணி அதே நியாயமான வழியில் தர்மமான வழியில் அவனையும் தூண்டி து துணையாக இருந்து அப்படியே குடும்பத்தை நடத்தணும்.
ம் ம் ம்
சோம்பல் இல்லாமல் இருக்கணும், எல்லாரையும் அனுசரித்து போகணும், கற்பை வந்து காப்பாற்றிக்கணும், ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்.
ம்
இந்த எந்த பொருளை பார்த்தாலும் சில பேர் அப்படியே ஹீரோவை பார்த்தான்னா அழகாக இருக்கான்ல சினிமாவில் அப்படின்னு மாதிரி நினச்சாங்கன்னா அப்போ சொல்லுவாங்க எங்கள் சித்தியெல்லாம், இந்த பேண்ட் ஷர்ட் போட்டு எங்கள் வீட்டுக்காரரும் இப்படி தான் இருப்பார், சூப்பராக ஹீரோ, நம்ம ஹீரோ கணக்காக இருப்பார் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அதுதான் இங்கே சொல்கிறது. ப பார்க்குறவங்க அந்த ஹீரோ என்னமா இருக்கான் அப்படின்னு ஹீரோவை பாராட்டுவாங்க.
ம்
ஆனால் இந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலும் அது அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரர் தான் வசதியாக தோணும்.
ம்
எவனாலும் ஒருத்தன் சூப்பராக பேண்ட் ஷர்ட்டு ஷூட்லாம் போட்டுன்னு போகிறான் அப்படின்னா, இதை போட்டால் எங்கள் வீட்டுக்காரர் சூப்பராக இருப்பார் தெரியுமா அப்படின்னு.
ம்.
எவனோ ஒருத்தன் ஸ்கூல் பையன் மாதிரி ஹேர் கட் பண்ணிட்டு காலேஜ் பையன் மாதிரி ஸ்டைலாக போயின்னு இருப்பான்.
ம். ம்.
இவங்க வீட்டுக்காரருக்கு ஐம்பது வயசு இருக்கும், அறுபது வயசு இருக்கும்.
ம். ம்.
எங்கள் ஆத்துக்காரர் எங்கள் அப்படியே தான் இருப்பார் தெரியுமா, ஹேர் கட் பண்ணி அப்படியே போலீஸ் மாதிரி இருப்பார் தெரியுமா, சின்ன பையன் மாதிரி துரு துருன்னு அப்படின்னு. எதை பற்றி உலகத்தில் எந்த ஸ்பெஷல் விஷயத்தை பார்த்தாலும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாலும் சரி, அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காரர் தான் வசதி.
ம். ம்.
அந்த மாதிரி அதில் திருப்தி அடைஞ்சு அந்த வாழ்க்கையில் இருந்து அந்த கற்பை காப்பாற்றிண்டு அதை வந்து சின்ன வயசில் வந்து அப்பா காப்பாற்றி கொடுக்கணும், பொண்ணை பத்திரமா பாதுகாக்கணும்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து பெரு கா கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ஹஸ்பண்டு காப்பாற்றுறான் ஒய்ஃபை. அதுக்கப்புறமா வயசான காலத்தில் பிள்ளைங்க தான் வச்சு அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்லாம் சொன்னால், இதெல்லாம் தாண்டி தன்னைத்தானேவும் பெண் வந்து காப்பாற்றிக்கணும். ஏன்னா இந்த உலகம் வந்து இந்த ஆம்பளை பசங்களை நம்ப முடியாது. அதனால் ஒரு புடி தவிடு எடுக்கிறதுக்கு தெம்பு, அது தவிடுன்னு நெல்லோட தோல் இருக்குல்ல, டஸ்ட்டு, அது வெயிட்டே இருக்காது.
தவிடுனா? ம். ம்.
அதை எடுக்கிற தெம்பு இருக்கிற முடியல இந்த ஆம்பளை பசங்களை நம்ப முடியாது. ஏதானு சேட்டை பண்ணுவானுங்க, வம்பு இழுப்பானுங்க, கையை பிடிச்சி இழுத்துருவானுங்க.
ம்.
அதனால் கேர்ள்ஸ் வந்து தன்னைத்தானே காப்பாற்றிண்டு குடும்பத்துக்கும் உழைச்சிக்கிண்டு எல்லாரையும் காப்பாற்றி அவள் வந்து ஒரு கப்ட கப்பலோட கேப்டன் மாதிரி அந்த அந்த இல்லத்தரசிங்கிறவ அப்படின்லாம் சொல்லின்னு வந்தார் தாத்தா.
ம். யாரு? ம். ம்.
இப்போ அடுத்த குறளில் என்ன சொல்ல போகிறாருன்னா, இவ்வளோ வசதியாக சொன்னார். ஐம்பத்தி ஏழாவது குறள் நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
வாழ்க்கை துணை நலம்ங்கிற அதிகாரத்தில் சிறைகாக்கும்
ம். சிறைகாக்கும் சிறை காக்கும்
சிறை காக்கும்
காப்பு
காப்பு காப்பு எவன்
எவன் செய்யும்
எவன் செய்யும் எவன் செய்யும்
செய்யும் எவன் செய்யும் மகளிர் மகளிர்
மகளிர்
மகளிர்
நிறை காக்கும்
நிறை காக்கும் நிறை காக்கும் காப்பே காப்பே தலை
காப்பே தலை.
தலை.
இந்த பொண்ணை காப்பாற்றுறேன் பொண்ணை காப்பாற்றுறேன்னு அப்பாவாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, பொண்ணுங்க வெளியில் போனால் பயமாக இருக்குது, இன்றைக்கி சூழ்நிலை சரியில்லை அப்படின்லாம் வச்சுட்டுலாம் வந்து வீட்டுக்குள்ளே போட்டி போட்டு பூட்டி வச்சு தங்கம் வெள்ளி அந்த மாதிரி காப்பாற்றினாலாம் முடியாது.
ம்.
அந்த தாத்தா சொல்லுவா, நம்ம கம்பரசமேட்டை தாத்தா, பேஷண்ட்டோட ஜெயராம் தாத்தா, பேஷண்ட்டோட ஒத்துழைப்பு இல்லாமல் அந்த பேஷண்ட்டை அவனும் ஒத்துக்கணும்.
ம். எந்த கம்மல் பேசுற தாத்தா? ம். ம். ஒத்தாயப்புனா? ம்.
அந்த பேஷண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல், உடன்பாடு இல்லாமல் அந்த பேஷண்ட்டோட வியாதியை எவ்வளோ பெரிய டாக்டர் வந்தாலும் குணப்படுத்த முடியாதும்ப.
ம். ம். ம்.
இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, மூணு நாள் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறமா டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேஷண்ட்டு வந்து டாக்டரை நம்பி அந்த மருந்தை நம்பி அந்த கொடுக்குற காசு ஆஸ்பத்திரியில் தங்கிறது நல்லது, நம்மளுக்கு அவசரம்னா உடனே வந்து பார்க்குறதுக்காகத்தான் இங்கேயே இருக்க சொல்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் ஒத்துண்டு அந்த பேஷண்ட்டு சரின்னு சொல்லணும் சந்தோஷமாக.
ம் ம் ம்
அதை விட்டுவிட்டு இந்த மாத்திரை என்ன மாத்திரையோ, எவ்வளோ பேர் இது சாப்பிட்டு செத்து போனாங்களோ, இந்த டாக்டரை பார்த்தாலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அவர் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லவே மாட்டேங்கிறார், அவர் இஷ்டத்துக்கு என்னமோ இருக்கார், இந்த ஆஸ்பத்திரியில் எவ்வளோ காசு ஆகுது, இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படி எதுக்கு எடுத்தாலும் நம்பிக்கையே இல்லாமல் கோஆப்ரேட் பண்ணாமல் இருந்தாருன்னு ஒத்துழைக்கிறது, அவங்க சொல் பேச்சு கேட்குறது.
கோஆப்ரேட்னா ம்
அப்படி நம்பிக்கை இல்லாமல் சொல் பேச்சு கேட்காம இருந்தார்னா அவர் உலகத்தில் பெரிய டாக்டர், சூப்பர் டாக்டர் கொண்டா கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாள்.
ம் ம்
அது மாதிரி கேர்ள்ஸு குழந்தைங்களாக இருக்கும்போதே அவங்களுக்கு குடும்பத்துக்கு ஏன்னா அவள் வந்து எப்பேற்பட்ட நேற்றுக்கு சொன்னோமே சீமா ராவ், ஏன் இந்த முனிவர்கள் ரிஷிகள் சீதை யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, லோபா முத்ரைன்னு ஒரு கேர்ள். என்ன லோபா முத்ரைன்னு?
ம் ஒரு கேர்ள்.
ம் அம்பாளுக்கு எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத உலகத்தில் இருக்கிற எவ்வளோ பெரிய ரிஷிகள் முனிவர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது அந்த பொண்ணு தான்.
ம் ம்
பரமேஸ்வரனுக்கு தெரியும் சூப்பராக எப்படி அம்பாளை பூஜை பண்ணுறதுன்னு, மகாவிஷ்ணுக்கு தெரியும், மன்மதனுக்கு தெரியும், துர்வாசருக்கு தெரியும்.
ம் ம் மன்மதன்னா
இந்த மாதிரி முக் அதில் அதெல்லாம் ஒவ்வொரு சாமி.
ம்
அந் அதில் முக்கியமான ஒருத்தர் வந்து இந்த லோபாமுத்திரைங்கிற பொண்ணு.
ம்
அவங்க தான் வந்து அம்பாளை வழிபடுற முறை இதுதான் அப்படின்னு உலகத்துக்கு சொல்லி கொடுத்ததுல முக்கியமான ஒருத்தங்க.
ம் ம்
ஆனால் அவங்க வந்து இந்த அகஸ்தியர் தாத்தா இருந்தார் இல்லையா, முனிவர் தாத்தா, நிறையா சித்த மருத்துவ குறிப்பு தமிழை சொல்லி டாக்டர் டாக்டர் இந்த மருந்துக்கு இந்த வியாதிக்கு இந்த மருந்து எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனார்.
ம் சித்த மருத்துவ குறிப்புனா
இந்த இலையை சாப்பிட்டா இந்த வியாதி தீர்ந்து போயிடும்னு அவருக்கு அது தெரியும்.
ம்
அதுக்கப்புறமா வந்து இந்த ராமருக்கு ராவணனை எப்படி ஜெயிக்கிறதுன்னு அவர் தான் சொல்லி கொடுத்தார். ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்தார்.
ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம்.
ம் அதுக்கப்புறமா வந்து ராமருக்கு நிறையா அஸ்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்தாரு. இந்த அம்பு விட்டிங்கன்னா மழை பெய்யும், இந்த அம்பு விட்டால் நெருப்பு வரும், அந்த மாதிரி நிறையா அஸ்திரம். அவ்வளோ பெரிய தாத்தா, அவர் நினச்சாருன்னா கடலை எடுத்து ஒரே கையில் குடிச்சு விட்டார். அவ்வளோ பலம் அவருக்கு.
கடலை எடுத்து ஒரே கையா?
ம் ஒரு பெரிய ராட்சசனையே டமால்னு முழுங்கி ஜெரிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டார். வாதாபி இல்வலன்னு சொல்லி.
வாதாபி.
ம் ஜீரணோத்பவா.
வாதா வாதாபி ஜீர்ணோத்பவா.
ம் அந்த மாதிரி அவ்வளோ பெரிய முனிவர். அந்த தாத்தாக்கு இந்த லோபா முத்திரை வந்து இந்த லோபா முத்திரை வந்து அகஸ்தியர் தாத்தாவோட ஒய்ஃப்.
ம்
அந்த அகஸ்தியர் தாத்தாக்கு மனசு கோணாமல் நடந்துக்கிண்டு இவ்வளோ பெரிய இடத்தையும் அடைஞ்சிருக்காங்க அவங்க.
ம். ம்.
அம்பாவை பூஜை பண்ணுறது முறை என்னென்ன யார்கிட்ட போய் கற்றுக்கணும் அப்படின்னா உடனே முக்கியமான ஆளுங்க சொன்னால் அதில் லோபாமுத்திரை பேரும் வரும்.
ம்.
அது மாதிரி குழந்தைங்களுக்கு சின்னூண்டாக இருக்கிறதுலேருந்தே அந்த பெண் குழந்தைக்கு கற்போட முக்கியத்துவம் என்ன, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழறது என்ன, அந்த பொறுப்போட முக்கியத்துவம் என்ன, வீட்டில் பேரலல் டாஸ்க்கு பார்க்குற உன்னோட கெப்பாசிட்டி என்ன, நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீ இப்போ வந்து உலகத்தை காப்பாற்றுறத விட முக்கியமானது இந்த குடும்ப ஸ்ட்ரக்சர், குடும்ப அமைப்பு.
ம். ம்.
ஒவ்வொரு மனுஷனும் குடும்பத்தில் இருக்கிற மனுஷனும் ஒழுக்கமாக இருந்துட்டான்னா, பாரு விவேகானந்தர் அவள் அம்மா வளர்த்தார், அவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆனார்.
ம். ம்.
சத்ரபதி சிவாஜியை அவள் அம்மா வளர்த்தா, அவ்வளோ பெரிய யாரெல்லாம் விஐபிஸ் இருக்காங்களோ ஃபேமஸாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அவங்க அம்மாவை கொண்டாடுவாங்க.
ம்.
அவங்க நல்லவங்களாக இருக்கட்டும் கெட்டவங்களாக இருக்கட்டும் அம்மாவை வந்து அப்படி கொண்டாடுவாங்க.
ம். ஏன்?
ஏன்னா அப்பாவால் வந்து ரூல்ஸ் மட்டும்தான் பேச முடியும், சட்டத்திட்டங்கள் தான் போடுவார்.
ம். எப்படி எப்படி?
மற்றபடி அன்பாக வேலையை வாங்குறது, நல்ல விஷயங்களை குழந்தைங்களுக்கு கதை மூலமாக சொல்லித்தர்றது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து அம்மா சாதிச்சு காமிப்பாள்.
ம்.
அதனால தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும். இந்த சும்மா ஜெயிலுக்குள்ளே வைக்கிற மாதிரி பொன் குழந்தைங்கள வச்சு வந்து நான் பொண்ணை காப்பாற்றுறேன் பொண்ணை காப்பாற்றுறேன் அதை அதெல்லாம் என் செய்யும், அதெல்லாம் ஒன்றும் கதைக்கு ஆகாது. மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை.
ம்.
அவங்க தன்னைத்தானே புரிஞ்சுக்கிண்டு தன்னோட கௌரவம், தன்னோட பெருமை, தன்னோட பலம், அழகு, பெருமை, சரியா, அது முக்கியத்துவம், குடும்ப பொறுப்பு.
கௌரவம்னா? ம்.
இந்த ஒரே ஒரு அம்மா வீட்டில் இருந்தான்னா அவள் எப்படி குடும்பம் நடத்தணுமோ அப்படி நடத்தினான்னா அந்த குடும்பத்துலேருந்து விவேகானந்தர், சிவாஜி, பெரிய நடிகர்கள், பெரிய தத்துவம் சொல்கிறவங்க, ஞானிகள், ஆதிசங்கரர் மாதிரி, அப்துல் கலாம் மாதிரி நிறையா பேர் வெளியில் வருவாங்க.
ம். ம்.
எப்படின்னா அந்த ஒரே ஒரு பொம்பளை வீட்டில் இருந்து அது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்து தூண் மாதிரி அப்படி தர்மமாக குழந்தையில வளர்க்குறதுனால. அதனால மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. அவங்க தன்னைத்தானே உறந்துக்கிண்டு தன்னையும் காப்பாற்றிக்கிண்டு அப்படி இருந்தால் தான் வந்து அந்த காப்பு தான் சிறந்த காப்பே தவிர சும்மா அடாவடித்தனமாக அமக்கலம் பண்ணிட்டு இருக்கிற பொம்பளையை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நீ என்ன காப்பாற்றலான்னு நினச்சாலும் அது சரிப்பட்டு வராது.
ம்.
அவங்க புரிஞ்சுக்கிண்டு தன்னோட பொறுப்பு, கடமை, பெருமையெல்லாம் உணர்ந்து ஜம்முன்னு இருக்கணும் அவங்க. அப்போ தான் குடும்பத்துக்கும் நல்லது, அவங்களுக்கும் பெருமை அப்படின்னு இந்த குறளில் திருவள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார்.
ம். ம். ம்.
இன்னி இன்னி பாடத்தை இங்கே முடிச்சு போனோம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.